கிறிஸ்துவின் சிலுவையை குறித்து மேன்மை பாராட்டுவேனே தவிர வேறு ஒன்றை குறித்து நான் என்ன பண்ண மாட்டேன், மேன்மை பாராட்ட மாட்டேன் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்துல பாருங்க, மனிதர்கள் பலவிதமான காரியத்தை குறித்து என்ன பண்றாங்க, மேன்மை பாராட்டுறாங்க. இல்ல நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, எனக்கு எவ்வளவு பணம் இருக்குது தெரியுமா, இல்ல எனக்கு எவ்வளவு வசதி இருக்குது தெரியுமா, அல்லது எனக்கு எவ்வளவு பேக்ரவுண்ட் இருக்குது தெரியுமா, நான் எந்த அஹ், சபைக்கு போறேன் தெரியுமா, எங்க சபை எவ்வளவு பெரிய சபை தெரியுமா, இல்ல இப்படி பலவிதமான காரியங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிற ஜனங்கள் என்ன பண்ணுகிறார்கள், இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளாயிருக்கிற நீங்களும் நானும் எப்பொழுதும் யாரை குறித்து மேன்மை பாராட்டணுமா, சிலுவையில அறைந்த ஆண்டவரை குறித்து நம்ம என்ன பண்ண வேண்டும், மேன்மை பாராட்டுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று இந்த வேதம் நமக்கு என்ன பண்ணுகிறது, கற்று தருகிறது. அப்போ ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவையை குறித்து நாம் அதிகமாக நம்ம என்ன பண்ண வேண்டும், மேன்மை.